சிங்க் அருகே மறந்தும் சில பொருட்களை வச்சிடாதீங்க, பிறகு மொத்தமும் நாசம்தான். சமையலறையில் அதிகம் பயன்படுத்தப்படும் இடம் என்றால் அது சிங்க் தான். இதில் சுலபமாக அனைத்து கிருமிகளும் தங்கிவிடும். அதற்கு வாய்ப்பாக நாமும் சில பொருட்களை அதன் அருகிலே வைத்து விடுகிறோம். அதுதான் மிகப்பெரிய தவறே. இந்த இடம் எப்போதும் ஈரமாகவும் பழுப்பு நிறத்தில் மாறக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கும். எனவே சில பொருட்களை அந்த இடத்தில் வைக்கக்கூடாது. இதோ அவற்றில் முக்கியமான பொருட்களை பார்ப்போம். முதலில் எளிதில் தீப்பிடிக்கும் பொருட்கள். சின்ன சின்ன நெருப்பு பட்டாலே தீப்பற்றும் வாய்ப்பு உள்ள பொருட்கள். பெயிண்ட், தின்னர், கரைப்பான் மாதிரியானவை சிங்க் அருகே அடுப்பு இருக்கும்போது அவை வெப்பத்தை பெற்றாலே தீ அபாயம் ஏற்படும். இவை வீட்டையே ஆபத்துக்குள்ளாக்கும். அடுத்ததாக உணவுப் பொருட்கள். பிஸ்கட், சர்க்கரை, பால் பவுடர் போன்றவை பாக்ஸில் இருந்தாலும் ஈரப்பதத்தால் குடைந்துவிடும். சின்னதாச்சும் நீர் சிந்தினால் போதும், புழுக்கள், பூஞ்சை தொற்று என பல பேர் பாதிக்கப்படலாம். சாப்பிடும் பொருள் என்றாலே கூடுதல் கவனம்தான் வேண்டும். மூன்றாவதாக மருந்துகள். சில பேர் சமையலறை டிராயிலேயே கேப்சியூல் பாட்டிலை வைத்திருப்பாங்க. ஆனால் கிச்சனில் வரும் வெப்பம், நீர் செறிவு இதையெல்லாம் பாதிச்சு மருந்தின் சக்தியை குறைக்கின்றது. சில நேரங்களில் அது வேலை செய்யாமலும் போகும். நான்காவது மின்சார சாதனங்கள். சிங்க் அருகே ஹேண்ட் பிளெண்டர், சப்பாத்தி பெலன் மாதிரியானவை வைப்பது மிகவும் ஆபத்தானது. நீர் சிந்தினாலே அது செயலிழக்கவும் மின்சாரம் பாய்ந்து உயிர் அபாயத்திற்கும் இடமளிக்கலாம். பாதுகாப்புக்காக வேணும் அதை வெறுமனே வைக்க வேண்டாம். ஐந்தாவதாக மெல்லிய பிளாஸ்டிக் பெட்டிகள். இந்த பெட்டிகள் ஈரத்தால் மெலிந்து உடையும். அவை உடைந்தால் உள்ளே வைத்திருந்த பொருட்கள் வெளியே விழும். அதனால் சுத்தம் பாதிக்கப்படும். அத்துடன் நம்மால் பயன்படுத்த முடியாத நிலைக்கு இட்டுச் செல்லும். இவை தவிர சிங்க் அருகே பழைய பேப்பர்கள், துணிகள் போன்றவை கூட வைக்கக்கூடாது. இந்த இடம் அடிக்கடி ஈரமானதாகவும் சுத்தமில்லாததாகவும் இருக்கின்றதனால் அவை பூஞ்சை வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சில நேரங்களில் கழிந்து தண்ணீரில் கலந்து சிக்கலாகவும் மாறும். சிங்க் என்பது நாம் தினமும் பயன்படுத்தும் இடம் என்பதால் அங்குள்ள ஒவ்வொரு பொருட்களின் இடமும் முக்கியம். சுத்தம் மற்றும் சீரான பராமரிப்பு இல்லாமல் இருந்தால் அந்த இடம் பாதிப்புக்குள்ளாகும். அதனால் சிறு தவறுகள் கூட பெரிய பாதிப்புகளுக்கு வழிவகுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதை போன்று சிங்க் இடத்தை சுத்தமாகவும் குறைந்தபட்ச பொருட்களுடன் வைத்திருப்பது நல்லது. தேவையற்ற பொருட்களை வைப்பதனால் வாடை, கிருமிகள், தொற்று, பூஞ்சை அல்லது தீ அபாயம் வரை ஏற்படலாம். நேரம் எதுவாக இருந்தாலும் சிங்க் சுத்தம் சுத்தமாக இருக்கணும். இனிமேல் சிங்க் அருகே பொருட்கள் வைக்கும்போது இந்த முக்கியமான அம்சங்களை நினைவில் வையுங்கள். உங்கள் சமையலறை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். இது உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்கும் மிகுந்த பங்களிப்பாக இருக்கும்.